மகாராஷ்டிராவில் அமானுஷ்ய சக்தி இருப்பதாக கூறி பக்தர்களை சித்திரவதை செய்த போலி சாமியார் மீது போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலத்தின் ஷியூர் என்ற கிராமத்தில் கோயிலில் சஞ்சய் பகாரே என்பவர் சாமியாராக இருக்கின்றார். தனக்கு அமானுஷ்ய சக்தி இருப்பதாகவும் திருமணமாகாத பெண்களுக்கு திருமண ஏற்பாடு செய்ய முடியும் எனவும் அகோரி பூசை மூலம் குழந்தை இல்லாத தம்பதிக்கு குழந்தை பேறு கிடைக்க செய்ய முடியும் எனவும் ஆவிகளை விரட்ட முடியும் என்றெல்லாம் கூறியிருக்கின்றார். இதுபோல் பல்வேறு மூட நம்பிக்கைகளை கடந்த 2 ஆண்டுகளாக பரப்பி வந்துள்ளார். தன்னை தானே பாபா என்று அழைத்துக் கொண்டுள்ளார். அதை நம்பி ஏராளமான பக்தர்கள் அவரிடம் வந்தனர். அவர்களுக்கு ஆன்மீக சிகிச்சை அளிப்பதாகவும் பூஜை செய்வதாகவும் கூறி கம்பால் அடிப்பது, காலணிகளை வாயில் கவ்விக்கொண்டு கோயிலை சுற்றி ஓடிவர செய்வது போன்ற அத்துமீறல்களை செய்துள்ளார். அத்துடன் ஒரு கட்டத்தில் தன்னிடம் வருபவர்களை இலை தழைகளை உண்ணச் சொல்லி கட்டாயப்படுத்தியிருக்கின்றார். உச்சகட்டமாக தன்னுடைய சிறுநீரையே குடிக்கச் செய்திருக்கின்றார். இது குறித்து கேட்டால் இவையெல்லாம் ஆன்மீக சிகிச்சையின் ஒரு அங்கம் என்று கூறி ஏமாற்றி வந்துள்ளார். தன்னிடம் வரும் ஆண் பெண் பக்தர்களை பாரபட்சம் இல்லாமல் சித்திரவதை செய்துள்ளார். இந்நிலையில் மூட நம்பிக்கை எதிர்ப்பு அமைப்பைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் சிலர் ரகசிய கேமராக்கள் மூலம் சஞ்சய் பகாரேயின் அட்டூழியங்களை ஆதாரமாக சேகரித்ததோடு போலீசில் முறைப்பாடும் செய்துள்ளனர்.